அதிகாரி பெரும்புலையா பெரும்புலையா
அதிகாரி பெரும்புலையில் பெரும்புலையில்
அதிகாரி புலையனவர் மையம் உண்டு சிவனம் உண்டு மாறன் தயடு உண்டு கையில் உருளி வைப்பான் கூடு பாயும் அத்தனையும் கட்டி வாரா பெரும்பழச்சி மங்கையோடு பெரும்புலையான வந்தான் கணவன் மனைவியாக உடனே வாழ்ந்து கணவன் மனைவியாக கட்டுடனே ஈசானோ அவ ஈசானும் கடியும் போல வாராரே அன்னகடையும் போல பறவையும் அந்த வாரா மாலையிட்ட நாள் முதலா மைந்தன் வந்து இல்லை ஐயா கைப்பிடித்த நாள் முதலா கண்மணில இல்லை ஐயா வயதாச்சு பிள்ளை இல்லை அவனார் வயதாச்சு அவனாடும் பிள்ளை இல்லை அவ எந்த பிள்ளை இல்லாமலே இல்லாமலே வாழ்ந்து வாழ புலையனவள் புலையானவள் இல்லாமல் ஏண்டும் பிள்ளை இல்லாம வாழ்ந்து வாரா. எவ்வளவு பெரிய பிள்ளை ஏண்டுதான் குழந்தை. மலையாள ஜீவன பிள்ளை இல்லாமல் வாழ்ந்து வருகிறான் பெரும்படையன் பெருமளச்சி
பெரும் புலச்சியோ.
பெருமளச்சி பெண்படியால் அழுது பொழுது துணமுகிறாள்.
சரி.
அடே அப்பா மகனே, எல்லா செல்வமும் ஏகமாக இறைவன் கொடுத்தாலும் பிள்ளை என்ற செல்வமும் மறுத்திருக்கிறார்.
ஆமா.
அடே அம்மா, அதற்கு காரணம் நீ அல்ல, நான் தான். நான் செய்த பாவம் தான் பிள்ளை இல்லாம போனதே மந்திர சக்தியாலே வாழ்ந்திருக்கும் பெண்களை தான் வாழாமல் செய்தேன், சேராமல் செய்தேன்.
அடிப்போம். எசங்கி கொடு.
மந்திர சக்தியால கர்மம் தொழில் செய்தேன், அதனால பிள்ளை இல்லாம போச்சு.
வெள்ளை இருக்காள, வெள்ளை
போச்சு.
நான் செய்து வந்த கர்மத்தை காசிமா நகரிலே கரைத்து வருகிறோம்.
செடி, வெள்ளை இருக்கும் செடியா?
மகன்
கர்மம் தொலைய வேண்டுமானால் காசிமா நகர் போக வேண்டும்.
பெருசா இருக்கப்போ மரம் அது.
வேண்டும்.
கர்மம் தொலைந்தால் உலகத்தில் ஒண்ணுமே நடக்காது தெரியுமா? கர்மம் என்பது செயல்.
சரி,
செயல் என்று ஒண்ணு இல்லைன்னா ஏதாவது நடக்குமா?
நடக்காது.
பிறகு அதை எதுக்கு தொலைக்கணும்? அது நடக்கணும்.
ஆமா.
அப்ப எதை தொலைக்கணும்?
என்னய்யா?
கர்மமும் நற்கர்மம் துஷ்கர்மம்னு இருக்கு.
சரி. அப்படின்னா எப்படி?
நற்கர்மம்னா நன்மையான செயல்களை செய்து நாமும் நாடும் நம்மளை சுற்றி இருப்பவர்களும் உயிரினங்கள் அனைத்தும் நன்மை பெறுமாறு ஒரு செயல் செய்தால் அது நற்செயல்.
சரி. செய்தே ஆகணும். சரி.
தானும் கெட்டு தான் குடியையும் கெடுத்து நம்ம சுத்தி இருக்கிறவங்களையும் கெடுத்து நாட்டையும் நாசம் பண்ணி வாழுதாம் இல்லையா, அது துஷ்கர்மம்.
கெடுத்து. ஆமா. சரி.
அந்த மாதிரி கர்மத்தை தான் பையனை செய்யணும், தொலைக்கணும்.
தவிர்க்கணும்.
ஆனாலும் மனிதன் ஆசைக்கு உட்பட்டவன், தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்வான்.
செய்வான் அல்லவா?
அப்படின்னா என்ன பொருள்?
என்ன?
தெரிந்திருந்தும் தவறு செய்வான்,
சரி,
கழுத்துல ருத்ராட்சம்
தெரியாமலும் தவறு செஞ்சிருவான்.
அது உண்மைதான்.
அந்த செயலை அறிந்ததும் தவறு செய்வான்,
சரி,
போட்டிருக்காரு.
அறியாமலும் செய்து விடுவான். அதான் அறிந்தும் அறியாமலும்
ருத்ராட்சம் போட்டிருக்காரு அவரு.
தெரிஞ்சும்
தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பிழை நீ பொறுத்தருவான்னு சொல்லியிருக்க.
ஆமா.
அப்புறம் திருந்த மாட்டேன்னு ஓப்பனா சொல்லிட்ட.
எங்க வீட்டுல ஒருத்தன் கட்டையா இருந்தான் தெரியுமா?
அதான் நான் உண்மை.
அவன் தான்
நீ பொறுத்துக்கோ அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தப்பு தான் செய்வேன், நீ பொறுத்துக்கோனா அப்புறம் நான் திருந்த மாட்டேன்னு அர்த்தம்.
சரியான
அவ்வளவுதான்.
இறைவா, இந்த பிழை இனி செய்யாது காத்தருள்வாய்.
அருள்வாய்.
என் செயலாவது யாரொன்றும் இல்லை உன் செயல் என்று உணரப்பட்டு நீயே தஞ்சம் என் கட்சி ஏகப்பனே.
சரி.
அப்பா சிவபெருமானே, என் செயல் எதுவுமே இல்லை, அடுத்த நொடி உன் செயல் அப்படின்னு நீ நடைபோடு. அந்த வாழ்க்கை வேற மாதிரி நகரும்.
கண்டிப்பா விழுந்துரும்.
ஆனா அடி தாறுமாறா விழும். நான் அனுபவத்தை சொல்றேன் கேட்டுக்கோ. ஆனா கூட இருப்பான். ஏன்னா நேர்மையா வாழ்வது சாதாரண விஷயம் கிடையாது தம்பி. நீ எந்த பக்கம் போனாலும் லாக் போட்டு வைப்பான், நீ நவளவே முடியாது.
முடியாது முடியாது.
ஏன்னா கெட்டவர்கள் தான் அதிகம், நல்லவங்க ரொம்ப கம்மி.
ஆமா,
நீ நல்லது செய்யணும்னு உள்ள போனா நினைச்சுவேன், நீ துவம்சம் பண்ணிடுவான். வாழ்க்கைன்னு இருந்து அடி விழதான் செய்யணும், வாழ்க்கையே அடியே விழக்கூடாது.
ஒண்ணும் செய்ய முடியாது.
அதனால் நான் செய்த துஷ்கர்மத்தை காசிமாநகரை கலைந்து வருகிறேன் என்று வருகிறார்.
சரி.
மாதம் என்ன ஆகிறது?
என்ன
ஆடி நல்ல மாதம் ஆச்சு, ஆடி நல்ல
மாதமாஜி
ஔவையாருக்கு உகந்த மாதம், ஔவையாருக்கு உகந்த மாதம்.
அடி.